ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்ம Thasmai ஸ்ரீ குரவே நமஹ. வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள். அறிவேதான் தெய்வம் என்று சொல்வார்கள். எப்படிப்பட்ட அறிவு? அனுபவித்து தெளிந்த அறிவுதான் உண்மையான அறிவு. இந்த படித்த அறிவெல்லாம் ஓன்லி இன்ஃபர்மேஷன் மட்டும்தான், அதில் அனுபவம் கிடையாது. ஆமாங்க, SMS meditation, the reverse engineering, change your destiny. விதியை கூட மதியால் வெல்லலாம். ஆமாங்க, நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு ஜென்மாவும் நம்மளுடைய ஜென்ம ஜென்மாந்தரமான கர்மத்தினுடைய பகுதியாக வந்து சேர்ந்ததுதான். இந்த கர்மபலத்திலிருந்தெல்லாம் முக்தி கிடைத்து சுகமாக சந்தோஷமாக சமாதானமாக வாழ்ந்து மோட்சத்திற்கு போய் சேர்வதற்கு கிடைத்துள்ள சந்தர்ப்பந்தான் இந்த பூமியில நமது மனித வாழ்க்கை. இந்த பூமியில மனிதனாக பிறப்பு எடுத்தது எதற்காக தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்றேன். நம்மளுடைய கர்ம வினையில இருந்து முக்தி கிடைத்து சுகமாக சந்தோஷமாக அமைதியாக வாழ்ந்து மோட்சம் கிடைப்பதற்குத்தான் இந்த மனித பிறப்பு. ஆனா நம்மளுடைய துரதிருஷ்டம்னு சொல்றேன் நான். ஏன்னா பிரபஞ்சத்திற்கு முரணாக வாழ்வதனால நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம கிட்ட காம்ப்ளிகேட்டட் மெமரிங்கிற அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து சேர்ந்துருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஜென்ம ஜென்மாந்திரமா நமக்குள்ள இருக்கும் அந்த வாசனைகள் என்ன செய்யும்னா நம்மளை முக்திக்கு கொண்டு செல்லாம ஆழ்ந்த துக்கத்திற்கு கொண்டு செல்லும். நம்மளுடைய இந்த கார்மிக் அக்கவுண்ட் க்ளோஸ் பண்ணணும்னா ஆத்ம ஞானத்தின் வழியாகத்தான் முடியும். இது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, ஆத்ம ஞானங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கு கடினமான தபஸ் தேவையாக இருந்தது. ஆனால் SMS meditation வழியாக பிரபஞ்ச சக்தியின் உதவியுடன் நம்மளுடைய கார்மிக் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணி நாம் மோட்ச நிலையை அடையலாம். இது சாத்தியம். SMS மெடிடேஷன்னா ரிவர்ஸ் இன்ஜினியரிங். ஒரு பழக்கடைக்கு போய் மாம்பழம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது நல்லா இருக்கான்னு ஒரு பீஸ் கேட்டு வாங்கி சாப்பிட்றீங்க. டேஸ்ட் நல்லா இருந்தா மாம்பழத்தை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் இல்லைங்களா? அதுபோல பிரபஞ்சத்துல அதன்படி பிரபஞ்சத்தின்படி வாழ்ந்தா கிடைக்கிற சுகம் என்னான்னு ஃபர்ஸ்ட் டே மெடிடேஷன்லயே நமக்கு உணர்த்திடுவாங்க. விரல்ல என்ற நாளுக்குள்ளேயே மெடிடேஷன் ரிசல்ட் கிடைக்கும். கடவுளே நேரில் வந்து காட்சி கொடுப்பாங்கங்க. ஆமாங்க, என்னுடைய அனுபவம் SMS meditation மற்ற மெடிடேஷன் போல இல்லாம இது ராக்கெட் மெடிடேஷன்னு குருஜி சொல்லுவாங்க. ஞானத்திற்கு தடையாக இருப்பது என்ன? நமக்குள்ளே இருக்கிற காம்ப்ளிகேட்டட் மெமரி தான். அதாவது தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்கள் வருது இல்லைங்களா? அந்த எண்ணம் தாங்க இந்த ஞானத்துக்கு நமக்கு தடையாகவே இருக்கிறது. அந்த தேவையில்லாத எண்ணங்களை வெளியேற்றி விட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு கனெக்ட் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க குருஜி. அந்த கனெக்ட் பண்ணும்போது அது நமக்கு ஃபீல் பண்ண முடியும். இந்த நிலையை எட்டுவதற்கு பல ஜென்மங்கள் கடினமான தபஸ் தேவையாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த அனுபவத்தை வெரி ஷார்ட் டேஸில் நமக்கு அனுபவிக்க முடியும். என்னுடைய அனுபவத்தை விவரிக்க இயலாது. எல்லாம் குருஜியின் அனுகிரகமே தவிர நம்ம கையில ஒண்ணுமே இல்லைன்னு முதல்ல புரிஞ்சுக்கங்க. நல்லா தூங்கும்போது சிந்தனையோ வேதனையோ மற்ற எந்த எண்ணமுமே நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனா தூங்கி எழுந்தவுடன் இன்னைக்கு நல்லா சுகமா தூங்கிட்டேன்னு சொல்றீங்க. தர்மத்தின் வழி வாழும்போது தூக்கத்துல மட்டும் இல்ல, எப்பொழுதும் அந்த உண்மையான சுகம் அனுபவிக்கலாம். SMS meditation மூலமா கிடைக்கும் இந்த உயர்ந்த பாக்கியத்தை பேணி காக்க வேண்டியது நமது தர்மமாகும். குருமொழிகளை தலை வணங்கி ஏற்று நடக்க வேண்டும். அப்படி நடப்பவர்களின் வாழ்க்கை தரம் உயரும். வாழ்க்கை தரம் உயரும் போது கணவன் மனைவி உறவு மேம்படும், பொருளாதாரம் மேம்படும், உடல் பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் போய்விடும், மனம் அமைதி பெறும். ஆமாங்க, ஒரு தடவை இந்த ஆத்ம சுகம் அனுபவித்த பிறகு இனிமே நாம என்ன செய்யலாம் என்பதெல்லாம் அவங்க அவங்க தீர்மானம் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுல ரெண்டு வழிகள் தான் இருக்கு. ஒண்ணு, இந்த பிரபஞ்சம் சொல்றபடி நடந்து சந்தோஷமா சமாதானமா வாழ்ந்து பிறப்பின் நோக்கத்தை தெளிவாக தெரிந்து வாழலாம். கடைசியில இறந்து போகாமல் சமாதி நிலையை அடையலாம். இரண்டாவது, எதற்கு மனித பிறப்பெடுத்தேங்கிறது கூட தெரியாம நிம்மதி இல்லாம நோய்வாய்ப்பட்டு கடைசியில கடவுளே கைவிடப்பட்டு திக்கு தெரியாம அவதிப்பட்டு மரணப்பட்டு மறுபடியும் பிறந்து மறுபடியும் இறந்து, இதற்காகவா மனித பிறப்பு? மனிதன் என்பவன் தெய்வ நிலைக்கு உயரலாம் என்பது உண்மைதான்.
அட்லீஸ்ட் மனிதன் மனிதனாக வேண்டாமா? அதற்கான ஒரு மகத்தான பாதையை வகுத்திருக்கிறார் Thasmai Guruji. அனைவரும் வாங்க, தர்மத்தை நிலைநாட்டுவோம். இதை கேட்பதற்கு பாக்கியம் செய்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.